இந்த அணில் பாருங்களேன், ஸோ க்யூட். இந்த ஓனர் அம்மா இந்த அணிலுக்கு டெய்லி வந்து எதுனா சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்களா? ஒரு நாள் வந்து இந்த அணில் வந்து வீட்டாண்ட வந்திருக்கு. வந்து இந்த ஓனர் அம்மாவை விரல் பிடிச்சி கூப்பிட்டுன்னு போகிறது பாருங்களேன். ஓனர் அம்மாவுக்கு புரியல, எதுக்கு கூப்பிட்டுன்னு போகுது, எங்கே கூப்பிட்டுன்னு போகுதுன்னு. அவங்க கூட போயிருக்காங்க. ஒரு மரம் இருக்குது, அது மேலே அப்படியே கூட்டுன்னு போகுது. சரி, இந்த அம்மா ஏணி வச்சு ஏறி போய் பார்த்தா அது குட்டி போட்டுக்குது. அது காமிக்கிறதுக்கு இந்த ஓனரே கூட்டுன்னு போய்க்குதான். அது பாருங்க, அது பார்த்ததே பாரு. ஓ வாவ், நான் என்னதான் சொல்கிறது இப்போ ஒன்றும் புரியல. பாருங்களேன், இந்த அணில் எவ்வளோ பாசம் வச்சுக்கிது பாருங்களேன். ஆ வாவ், அது குட்டிங்க பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. ஓ வாவ்.